காஞ்சிபுரம் அப்பாண்டராய். ஜீவன்களை காத்த ஜீவபந்து என்ற பாடல். மறைந்தும் மறையாமல் மனதில் நிலையாக வாழும் மகனல்லவா, மண்ணில் வாழ்ந்து மறைந்தாலும் மக்கள் நெஞ்சத்தில் வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா, நீயே வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா. மறைந்தும் மறையாமல் மனதில் நிலையாக வாழும் மகனல்லவா, மண்ணில் வாழ்ந்து மறைந்தாலும் மக்கள் நெஞ்சத்தில் வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா, நீயே வாழும் உறவல்லவா. சமண நெறி காத்து அகிம்சை வழி நடந்த அருமை சமண மகனே, அருகரடி போற்றி ஜினதருமம் காத்து நின்ற அறத்தின் திருமகனே, திருமகனே, அறத்தின் திருமகனே, சமண அறத்தின் திருமகனே. மறைந்தும் மறையாமல் மனதில் நிலையாக வாழும் மகனல்லவா, மண்ணில் வாழ்ந்து மறைந்தாலும் மக்கள் நெஞ்சத்தில் வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா, நீயே வாழும் உறவல்லவா. வாழும் ஜீவன்களை வதைக்கும் கொடுமைகளை தடுத்த குணம் அல்லவா, தடுத்த குணமல்லவா. பலிகள் இடுவோரின் மனங்கள் மாறிடவே உரைத்த மனம் அல்லவா, உரைத்த மனம் அல்லவா, கொல்லாமை உரைத்த மனம் அல்லவா. உலகில் பிறக்கின்ற உயிர்கள் அனைத்துமே உறவு என்றாய் ஐயா, உறவு என்றாய் ஐயா, நம் உறவு என்றாய் ஐயா, நம் உறவு என்றாய் ஐயா. கருணை மனம் கொண்டு அருகர் துணை கொண்டு அகிம்சை வளர்த்தாய் ஐயா, என்றும் அகிம்சை வளர்த்தாய் ஐயா. அன்பு மை எடுத்து அறத்தின் பொருள் எடுத்து வடித்த நூல் சொல்லவா, நீ வடித்த நூல் சொல்லவா, நூலின் வழி சென்று வாய்மை காத்து நின்ற குணத்தை நான் சொல்லவா, குணத்தை நான் சொல்லவா, குணத்தை நான் சொல்லவா. ஜீவபந்து என தேசம் போற்றுகின்ற ஸ்ரீபால் பெருமகனே, ஜீவபந்து என தேசம் போற்றுகின்ற ஸ்ரீபால் பெருமகனே, உன்னை இழந்து வாடுகின்ற சமணர் மகிழ்ந்திடவே மீண்டும் பிறப்பாய் ஐயா, மண்ணில் மீண்டும் பிறப்பாய் ஐயா, மண்ணில் மீண்டும் பிறப்பாய் ஐயா. நாட்டில் அகிம்சையினை நாளும் வளர்த்திடவே மீண்டும் வருவாய் ஐயா, இங்கு மீண்டும் வருவாய் ஐயா. இங்கு வாழும் உயிர்களிடம் அன்பு காட்டவே வந்து பிறப்பாய் ஐயா, நீயும் வந்து பிறப்பாய் ஐயா, நீயும் வந்து பிறப்பாய் ஐயா. வானில் வாழ்கின்ற சமணர் குலவிளக்கே வாழ்த்துகிறோம் ஐயா, உன்னை வாழ்த்துகிறோம் ஐயா. இந்த வானும் மண்ணும் இங்கு வாழ்ந்து முடிந்தாலும் மறக்க முடியாதையா, உறவை பிரிக்க முடியாதையா, நம் உறவை பிரிக்க முடியாதையா. இந்த வானும் மண்ணும் இங்கு வாழ்ந்து முடிந்தாலும் மறக்க முடியாதையா, உறவை பிரிக்க முடியாதையா, நம் உறவை பிரிக்க முடியாதையா, உறவை பிரிக்க முடியாதையா. மறைந்தும் மறையாமல் மனதில் நிலையாக வாழும் மகனல்லவா, மண்ணில் வாழ்ந்து மறைந்தாலும் மக்கள் நெஞ்சத்தில் வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா, நீயே வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா. மறைந்தும் மறையாமல் மனதில் நிலையாக வாழும் மகனல்லவா, மண்ணில் வாழ்ந்து மறைந்தாலும் மக்கள் நெஞ்சத்தில் வாழும் உறவல்லவா, நீயே வாழும் உறவல்லவா, வாழும் உறவல்லவா. திரு ராசாமணி ஐயா அவர்கள் எழுதிய பாடல், பாடியது ஜே ஜினேந்திரா.